அவ்வளோ அப்படியே. வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் அண்ணனோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி போய்க்கிருக்கேன். ஸோ இப்போ மொத்த கடையிலேருந்து கிளம்பி போய்க்கிருக்கோம். ஸோ காலையில் கரெக்டாக மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே போகிற வழியில் ஏதாவது சாப்பாடு கடை இருந்துச்சுன்னா அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஓகேங்க, இது இப்போ இவரோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா ஸோ நைன்டி கிட்ஸோட ஒரு கல்யாணம் தான். இதில் நிறையா கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காலத்தில் படிக்கும்போது வயசில் வந்து லவ்வுன்னு சொன்னால் அதை ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு வெறியாக பார்ப்பாங்க. தப்பு பண்ணுற தண்ணி அடிக்கிறவங்களெல்லாம் பார்த்து திட்டுவாங்க, அந்த மாதிரி நம்மளை வந்து நினச்சிட்டு திட்டுவாங்க. அப்படி உள்ள காலம் அந்த நாங்கள் படித்த காலத்தில் லவ்வும் ஒழுங்காக பண்ண விடாமல், அதை தெரியாமவும் பண்ண விடாமல் என்ன. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஓ சரி இவங்களாவது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்களா பார்த்தோம்னா, அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் வந்து நிற்கும். என்ன பார்த்தீங்கன்னா ஜாதகம். இவங்களை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்கள் அப்பா அடுத்த நாளே போயிடுவாப்புல, இவங்களை நீங்கள் கட்டினா குழந்தை வாக்கியம் இருக்காது, இவங்களை நீங்கள் கட்டினீங்கன்னா வாழ்க்கையே விளங்காது, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி விட்ருவாங்க. இவங்களும் பயந்துக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களும் அவ்வளோதான், பொண்ணுக்கு ஓகே ஆயிடுச்சு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு, ஓகே எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கடைசியில் அந்த ஜாதகம் வந்து சொதப்பி விட்டுரும். அதெல்லாம் மீறி ஒருத்தன் கல்யாணம் பண்ணுறான்னா அவன் எவ்வளோ அடிபட்டு வந்து அது ஒரு மேரேஜ் பண்ணுறான்னு பார்த்துக்க. அது என்னோட அண்ணன் ஜீனுக்கு வந்து சீக்கிரமாக நடக்குதுன்னா ஸோ நைன்டி கிட்ஸோட ஒரு வரன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு இன்னைக்கு. அதுக்கு தான் நான் காலையிலே கிளம்பி சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். ஸோ இன்றைக்கி வேலையை கூட நம்ம லீவை போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலே கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வரைக்கும் ரைடு எப்படி போய்க்கிருக்குன்னா சூப்பராக இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படா போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துவோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் மொதல் வீட்டுன்னு சொல்கிறேன், அங்கே தான் வந்து எல்லாமே ஃபங்க்ஷன் அண்ட் சாப்பாடு எல்லாமே அங்கே தான். அதனால் நம்ம வீட்டுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் போகலான்னு கிளம்பியாச்சு. ஸோ போகிற வழியில் இந்த பைபாஸ் கடை கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பைபாஸ் கடை நல்லா இருக்குமான்னு பார்த்தா சாப்பாடு ஓகே தான். அதுவும் கொஞ்சம் கேசரியெல்லாம் வச்சு அந்த இட்லி மேலே ஒரு கேரட் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இது நம்ம போகிற பைபாஸில் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும், ஒத்த கடையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில். ஸோ கடை பேர் கூட பாருங்கள். ஸோ அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் இந்த டாப்பிக்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னா, நானும் என்னன்னு வந்து ரொம்ப க்ளோஸ் சின்ன வயசுலேருந்து. அப்போல்லாம் நாங்கள் விளாட்ற விளாட்டில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அணியா நாயா, அது வந்து மரத்தில் விளாடக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் குண்டுக்கா, கோழி குண்டு சொல்லுவோம்ல அது, பம்பரம், கபடி, கிரிக்கெட்டு, வாலிபாலு, அதுக்கப்புறம் ரொம்ப அட்வான்ஸாக போனது வந்து வாலிபால் தான். அது அதோட ரொம்பலாம் விளாட்றதில்ல. அப்புறம் அது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்றா மாறும். அப்புறம் கிரிக்கெட் கார்டு விளாட்றது. அப்புறம் கரெக்டாக குறிப்பார்த்து அடிக்கிறதுக்கு இந்த இது ஒரு நாலு காயை போட்டு அதில் சொல்கிற காயை அடிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அப்புறம் பந்தை உருட்டி விட்டு அந்த குழிக்குள்ள விழுந்து எரிகிறது. அப்புறம் நாடு பிரிக்கிறதுன்னு ஒரு விளையாட்டுலாம் விளாடுவோம். அப்புறம் மறைச்சு வட்டி, இந்த மாதிரி நிறையா அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் முடிஞ்சக்கப்புறம் மாது மாது கொழுந்து வத்தல்னு சொல்லி அது ஒரு விளையாட்டு விளாடுவோம். பழைய நினைவுகள்லாம் இப்போ தான் வந்து எனக்கு வருது. இப்போ திரும்பி பார்த்தா இங்கே வந்துட்டோம். So okay. அப்புறம் இது போக மீன் பிடிக்கிறதுங்க. நம்ம ஊரில் மீன் பிடிக்கிறதுல சீனு வந்து ரொம்ப ஃபேமஸ், பயங்கரமான ஃபேமஸான ஆள், படிப்பாளியும் சரி கூட. ஆமாம், அதுவும் சொல்லலாம். கேரக்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் தங்கத்தில் கொஞ்சம் செம்பு கூட கலக்கலாம், ஆனால் சீனு வந்து செம்பு கலக்காத தங்கம். ஸோ இருபத்தி நாலு கேரட் உள்ள ஒரு பையன். ஓகே, அவரோட கேரக்டர்லாம் பார்த்துட்டோம். சைல்டுஹுட் இதெல்லாம் விளாண்டதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த பேர்லாம் நீங்கள் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா என்கிட்ட கமெண்டில் கேளுங்க, அப்படி விளையாட்டு ஒன்று இருந்துச்சான்னு. இப்போலாம் விளாட்றாங்களான்னு கேட்டால் இல்லை. இப்போ விளாட்ற விளையாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா பப்ஜி, ஃப்ரீ ஃபயர், அப்புறம் இந்த மாதிரி ஃபோனில் தான் இப்போ விளாட்றாங்க ஒழிய இப்போ உள்ள டூ கே கிட்ஸ்லாம் விளாட்றதுக்கு ரொம்ப கம்மியாயிருச்சு, ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஸோ அது அவங்களோட ஜென்ரேஷன். ஓகே, நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. இப்போ நைன்டி கிட்ஸ் அந்த விளையாட்டுலாம் யோசிச்சு பார்க்கும்போது இப்போல்லாம் விளாடலாம் தோணுது. ம் விளாடுவோம் கண்டிப்பாக. ஓகேங்க, இன்னும் மதுரையை விட்டு இன்னும் ஃபுல்லாக தாண்டலை. இப்போ கரெக்டாக மேலூர் போகிற ரோட்டில் தான் போய்க்கிருக்கேன். ஸோ பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்டில் தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு நாளாக வந்து வீடியோ போடலை. காரணம் வந்து ஃபங்க்ஷனு, அப்புறம் ரீசெண்டாக ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் கிளம்பியாச்சு. அதனால தான் வந்து இந்த ரெண்டு நாள் வந்து வீடியோ போட முடியாமல் போச்சு. இருந்தாலும் எனவே இன்றைக்கி வந்து உங்களுக்கு கரெக்டாக வீடியோ வந்துடும் நம்புகிறேன். ஓகே, எடிட்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ வந்துருங்க. ஓகே, இப்போல்லாம் ரோடு பா சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது. ஏன்னா அந்த கொஞ்ச நாளாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பயங்கரமாக இருக்குங்க ஒர்த்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்லலாம் மாப்பிள்ளையை பற்றி. ஸோ நைன்டி கிட்ஸுக்கு பொண்ணு இப்போ கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது நானே ஃபீல் பண்ணுறேன். நானும் இந்த நைன்டி கிட்ஸ்லேருந்து வந்த ஆள் தான். அதில் எங்கள் இதில் வந்து ஃபஸ்ட்டாக அவர் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அடுத்து நம்மளை தான் இனிமேல் கேள்வி கேட்பாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் தான் கேட்டுக்கிட்டு கிடந்தேன், ஆனால் உனக்கு எப்போண்ணே கல்யாணம், என்ன எப்போண்ணே கல்யாணம் நான் போட்டு தொந்தரவு பண்ணேன். இனிமேல் என்னையே எனக்கு கீழே உள்ள சின்ன பசங்களாம் இனிமேல் என்னையே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்ப்போம், நம்மளும் அப்டேட் நியூஸ் கண்டிப்பாக சொல்லுவோம் நெக்ஸ்ட் இயரில். ஓகே, அதுவும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தாண்டிட்டாலே ஒரு பாட்டு வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கு அப்போ தான் கேள்வியே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் ஸ்டடி, படிப்பு எப்படிப்பா போகுது, வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு இப்போ என்கிட்டே லைட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தம்பி அடுத்து உனக்கு எப்பப்பா அப்படின்னு. இருப்பா இருப்பா பொறுமையாக இருப்பா, வரும் வரும்போது சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டீங்க. முன்னாடி காலத்துலலாம் எதிர்பார்ப்புலாம் ரொம்பலாம் இல்லை. இப்போ வந்து சொந்த வீடு கண்டிப்பாக மென்ஷன், லேக்ஸ் கணக்கில் தான் சம்பாதிக்கணும். அதுவும் கிராமத்துலேயே கேட்குறாங்க, அதான் பெரிய காமெடி. இது சிட்டி லைஃப்பில் வாழ்கிறவங்க கேட்டால் ஓகே.
அர்பன் ரூரல் ஏரியா, இங்கே கிராமத்தில் அப்படி கேட்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு தான் வருது, வேறு ஒன்றும் இது இல்லை. இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறீங்க, ஸோ வைங்க வைங்க. ஒரு காலத்தில் பொண்ணு இல்லாதனால இப்படி பண்ணுறிய, இனிமேல் டூ கே கேட்குறீங்க ஈஸியாக டக்குன்னு பண்ணிட்டு போயிடுறாங்க. இனி அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஓகே, இப்போ நேரம் இதை பற்றியே பேசிட்டோம். ஓகே, இனிமேல் வந்து வேமா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நான் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டே இருக்கேன். ஓகே, பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம், அதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சில பேர்னால ஃபாரினில் இருக்கிறவங்களாம் வர முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஃபாரின் வாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் கண்டிப்பாக. அந்த கல்யாண நாள் வர்றது, அப்போ ஊரில் திருவிழா நடக்கும்போதெல்லாம் அவங்க வந்து செல்லில் பார்த்துக்கிட்டே காலத்தை ஓட்டுறாங்க சில பேர்லாம். அவங்களாம் நினைக்கும் போது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. சரி, வழி இல்லை, அந்த நேரத்தில் கடன் வாங்கி இருந்திருப்பாங்க, அதை அடைக்கிறக்காண்டி போயிருந்துக்கணும். அவங்கள வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஓகே, ஸோ முடிஞ்ச அளவு நம்ம உள்ளூர்லேயே இருந்து சம்பாதிச்சுட்டு இருந்தோம்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய சொத்துன்னே சொல்லலாம். பார்ப்போம், நம்ம அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மோட்டோலாக் பண்ணி நம்ம ஊர்லேயே இருந்து அப்படியே போய்க்கலாம். ஸோ ஃபாரின் வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு தான் என்னோடய மைண்ட் செட்டு. அதுக்கேற்ற மாதிரியே போவோம் போவோம். ஸோ இவ்வளோ நாளாக வந்து ட்ராவல் அந்த மாதிரி வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு உங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் போகிற காரணம் வந்து என்னோடய இதெல்லாம் வந்து இதில் சொல்கிறதுக்காண்டி தான். இப்போ நைன்டி கிட்ஸில் எப்படிலாம் போய்க்கிருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, அங்கே வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸார்கிட்ட கேட்டேன், இன்னைக்கு கரெக்டாக இந்த டேட்டில் கவர்னர் வராராம். அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தேன், என்னடா ஒரே போலீஸாக இவ்வளோ பேர் இருக்காங்களே, ஏன் இவ்வளோ ஒரு கூட்டம், சரியில்லை யார் வராங்களா இல்லை பிரதமர் எதுவும் வராரா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சரி ஒரு போலீஸார் நின்று கேட்டுட்டேன். நம்ம கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கேட்குற கேரக்டர், அதனால் கேட்கவும் அவர் ஏதாவது உனக்கு என்ன, யார் வந்தால் உனக்கு என்ன போடா அப்படின்னு சொல்லுவார்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ஆனால் அவர் பக்குவமாக இவர் தான் கவர்னர் வர போகிறார்ப்பா, அதனால தான் இவ்வளோ ஒரு பாதுகாப்பு படை அப்படின்றது. அப்படியா, ஓகே பரவாயில்ல, நல்ல மனுஷனாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை எடுத்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் நாடுன்னு சொல்கிறது இங்கே ஒரு திருவிழா நடக்கும். பயங்கரமான ஒரு க்ரௌடோட நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. இங்கே க கை கால் உடம்பு ஃபுல்லாமே வந்து வைக்கோலில் வந்து திரி மாதிரி திரித்து அதை வந்து சுற்றி நடக்கணும். ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வயசில் நான்லாம் வந்து அது நிறையா மூணு டைம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அந்த ரோட்டில் போகும்போது ஞாபகம் வரும், இந்த ரோட்டில் நம்ம வந்து இப்படி நடந்து போவோமே அந்த திருவிழா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்கும். சைடில் ஃபுல்லாக சாப்பாடு கொடுப்பாங்க, அதெல்லாம் ம் சொல்லவே வேண்டாம். ஆனால் இங்கேயும் பாருங்களேன், அந்த ஒவ்வொரு ஏரியாக்கெலாம் போகும்போது எனக்கு இந்த பசுமையாக குடம் மாதிரி மரங்கள்லாம் வளைஞ்சிருந்தால் அதை நான் வீடியோ ஷூட் எடுப்பேன். அது நம்ம ஊர்லேயும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த வீடியோ ஷூட்டு.
ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக அந்த மரங்கள்லாம் பார்க்க அருமையாக இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கெலாம் போயிட்டு ட்ரெஸ் கோடெலாம் மாற்றிட்டு நல்லா ஒரு ப்ளூ கலர் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியோட ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே கிளம்பி போய்க்கிருக்கேன். இப்போ நம்ம போய்க்கிருக்க ரூட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருந்து மதவட்டிக்கு போய்க்கிருக்கேன். ஸோ அங்கே தான் வந்து மண்டபம் இருக்குது. நம்ம ஊர் கிராமம்னால இப்போ பெரிய மண்டபம் பக்கத்தில் இல்லை. பக்கத்து ஊர் நம்ம பெரிய ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஒக்கூர், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மேலூர், இங்கிட்டு வந்து மதவட்டி. ஸோ இங்கே தான் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறனாலும் ஒரு இது வைக்கிறனாலும் மண்டபம் இங்கே தான் பிடிக்கணும். அதனால் இங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லா வீட்லேயும் பைக் இருக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பஸ் வசதியெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்பலாம் பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஸோ நார்மல் ஒரு ஒரு பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு தான் வரும். அதனால் எல்லா வீட்லேயும் வண்டி வாங்கிட்டாங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்குது. நம்ம ஆட்டோ ஈஸியாக வந்து அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, மொத்தமே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க வரும். இதில் போகிற வழியில் வந்து அளவாக்கோட்டை, நாமனூர், லட்சுமிபுரம் இதெல்லாம் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இருந்த ஊர். அப்போ போகும்போது அவங்களோட ஞாபகம்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஊருக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்றத. ஓகே, இங்கிட்டு ரோடெலாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ மாற்றிருக்காங்க, சூப்பராக இருக்குது. முன்னாடிலாம் இந்த மாதிரி ரோடு வசதிலாம் இல்லை. இப்போலாம் அழகாக நீட்டாக ரோடு போட்டு ரொம்ப பசுமையாக இருக்குது. ரெண்டாவது வானத்தோட கலரை பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இன்றைக்கி எந்த மாதிரி மழை ஊற்ற போகுதுன்னு. ஏன்னா சாயந்தரம் நம்ம மதுரைக்கு ரிட்டன் கிளம்பணும், அடுத்த நாள் ஒர்க்கும் இருக்குது வேறு. அதனால் இங்கேயே ஷெட்யூல் அதிகமாகிருச்சு. பார்ப்போம். ஸோ அப்படியே போய்கிட்டே விளாக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நிறையா பிளான் வச்சுருக்கேன், அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிக்கணும், ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். அதுக்கெல்லாம் டைமிங் வந்து பத்த மாட்டேங்குது. சரி, ஒர்க்கையும் ஸோ ப்ரொஃபஷ்னலையும் ஃபேஷனையும் ஒன்றா பார்க்குறனால கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இருந்தாலும் விட்டுறக்கூடாது, ரெண்டுமே பேலன்ஸோடு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு உடம்பு வலி இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம தான் போய்க்கிருக்கேன். பார்ப்போம், போவோம். ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மண்டபம் வந்துடும். ஸோ இதில் நீங்கள் ரூரல் ஏரியாவில் வந்து எப்படிலாம் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டால், தாலிகட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் பண்ணிடுறது. கோயிலில் முடித்ததுக்கப்புறம் தான் மண்டபத்தில் வச்சு ரிசப்ஷன் மாதிரி வச்சு எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறது தான் இங்கே வழக்கம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மியூசிக்னால் இந்த ட்ரம் செட்லாம் வாசிக்கும் போது நான் பக்கத்தில் போய் இருப்பேன். ஏன்னா அந்த வயசில் வந்து நம்ம நல்லா நல்லா ஆடும். இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் இறங்கி நல்லா குத்தாட்டம் போட்ட வயசில் இப்போ வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும். அடுத்து நம்மளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, கேட்டால் குடிச்சிட்டு ஆடுறேன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து டீசெண்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நல்லா வைபாக இருந்துச்சு. பசங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அருமையாக எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் மாப்பிள்ளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரம் செட்டோடு முடிச்சுட்டு அடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா வாசிக்கிறாப்புல. இங்கிட்ட ஒரு ஆள் ஒரு வேடம் போட்டு அவரும் ஒரு ஃபன் பண்ணிக்கிருக்காப்புல. இதான் நம்ம ஆள். இது வந்து கரடி குட்டியா இல்லை என்ன தெரில, கரெக்டாக தெரில. ஒரு கருப்பு கலரில் உள்ள ஒரு பாண்டா மீன் வச்சுருக்கோம். ஓகேங்க, எல்லாம் விறுவிறுப்பாக இருக்கா எல்லாம். ம் இங்கே வேறு சேட்டையா. ம் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அருமையான சாப்பாடு. அதுவும் மட்டன் சுக்கா, எலும்பு ஒரு நாலஞ்சு டைம் வாங்கினேன், அவரும் சலிக்காமல் வச்சாப்புல. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு.
செட்டு வருது பாருங்க, செட்டு போமா. வாங்க, நாங்கள் வந்து போயிட்டு வந்துடுறோம்.
எங்களோட கேங்கோட சேர்ந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பீப்பி ஊதி பயங்கரமான ஒரு அட்ராசிட்டியோடு போய் ஆரம்பித்தாச்சு.
ம் ஆமா, அப்புறம் ஆயிருவான், அப்புறம் வேற வழி.
ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கேக் வெட்டிட்டோம். கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த கிஃப்ட்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ம் ஓகேங்க, கடைசியாக போயிட்டு வரேங்க. நல்லா பயங்கரமான ஒரு அலப்பறையை கூட்டியாச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே, போயிட்டு வரேன், பாய், டாட்டாங்க.
அவ்வளோ அப்படியே ஹைலைட்டா வந்து.